MyV3Ads குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எம்டி சார் இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோவை பார்த்த உடனே ஒரு நல்ல தீர்ப்பாக எடுப்பார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்து அவளோட காத்துக்கின்ற சமயத்தில் தானாகவே முன் வந்து நீதிமன்றத்தில் நான் சரணடைய போகிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் மக்கள் அனைவருக்குமே ஒரு பேர் அதிர்ச்சியாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் அவர் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாம் எல்லாருமே வந்து யோசித்து பார்க்கணும். அவர் என்ன தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய சுயநலத்துக்காக போயிருக்காரு? இல்லை, கம்பெனியை எவ்வளோ சீக்கிரம் மீட்டெடுத்து இன்னும் சிறப்பாக நடத்த முடியுமோ அதுக்கான முயற்சியில் ஒரு பங்காக தான் இன்றைக்கி தானாக வந்து சரண் அடைஞ்சிருக்காரு. அதை மட்டும் எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படியே சதிகாரங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நாம் மறைமுகமாக இருந்து பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் எவ்வளோ காலம் ஆகும், மக்களுடைய வாழ்க்கை என்னவாகும் அப்படிங்கிறத கருத்தில் வச்சுக்கிட்டு தான் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நானே பார்த்துக்கிறேன்னு ஒரு ஆண்மகனாக இன்றைக்கி நேரடியாக எதையும் சந்திச்சுக்கிறேன் அப்படின்ட்டு உள்ளே போயிருக்காரு. சரிங்களா? ஸோ யாரும் அதுக்காக கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதுக்கு தான். அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் மக்களை எப்படியாவது வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு இது நாள் வரைக்கும் நமது MyV3Ads மக்கள் அனைவரும் அமைதியாக இருந்து ஆதரவு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இப்போவும் உங்களை வேண்டி நான் கேட்டுக்கிறது, இவ்வளோ காலம் பொறுத்தாச்சு, இன்னும் சிறிது காலம் நீங்கள் அமைதியாக இருந்து கம்பெனிக்கு ஆதரவு கொடுங்க, அது போதும். சதிகாரர்கள் வந்து இன்றைக்கி நிறையா வலை வீசுகிறாங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபோன் கால் மூலமாக நிறைய பேரை கூப்பிட்றாங்க, கம்ப்ளைண்ட்டுக்கு ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, வீட்டுக்கு தேடி வந்து பேசுகிறாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. யூடியூப் சேனலில் பாசிட்டிவாக போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் இப்படி போடுறீங்க, நெகட்டிவாக போடுங்கன்னு சொல்லி பப்ளிக்காக கேட்குறாங்க. அதாவது பிச்சை எடுக்கிறாங்க. MyV3Ads நிறுவனத்துக்கு எதிராக ஆதாரம் கிடைக்காம இன்றைக்கி தெரு தெருவாக ரோடு ரோடாக பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட்டு கொடுத்தது பெரிய விஷயம். இதே சப்போர்ட்டை இனிமேலும் கொடுப்போம். அவங்க ஆதாரத்தை தேடி பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கட்டும். சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை சொல்லுவீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
நம்ம ஒரு பஸ்ஸுலேயோ கார்லேயோ போய்கிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு விபத்து நடந்துடுச்சு, நம்மளுடைய உறவினருக்கு ரொம்ப அடிபட்டு சீரியஸ் ஆகிட்டாங்க, அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறோம், லட்சக்கணக்கில் பணத்தையும் செலவு பண்ணுறோம். அப்படி செலவு பண்ணாலும் ஒரு சுச்சுவேஷனில் அவரால் காப்பாற்ற முடியலை, இறந்துடுறாரு. அப்படிங்கும்போது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? பொருளுக்கு பொருள் இழப்பு, அந்த மனிதரின் இழப்பு. மனிதருடைய இழப்பை யாராலும் ஈடுகட்ட முடியாது. ஆனால் பொருள் இழப்பை எப்படினாலும் நம்மளால் சரி செய்ய முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனையே நம்ம சமாளித்து இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி MyV3 Adsல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் கடந்த 4 மாதமாக வரல, இன்னும் வர்றதுக்கு எவ்வளோ காலம் ஆகுங்கிறதும் தெரியலை. ஆனாலும் கண்டிப்பான முறையில் வரும் அப்படிங்கிறத மட்டும் நிறுவனத்திலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொருள் இழப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி சிறிது காலம் மட்டும்தான். அதனால் அதை பெருசுப்படுத்தாமல் இன்னும் கொஞ்சம் அமைதியாக இருந்து நிறுவனத்துக்கு ஆதரவாக இருங்க. யாரும் எங்கேயும் எந்த விதமான நிறுவனத்துக்கு எதிரான செயலில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா நிறைய இடங்களில் கேள்விப்படுறோம், சூசைட் அட்டம்ப்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டு புதிய நபர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த விதமான தவறுகளையும் யாரும் செஞ்சிடாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நஷ்டம் நமக்கு மட்டும்தான், சரிங்களா? ஸோ அதை கருத்தில் கொண்டுக்கிட்டு இனிமேலும் யாரும் எந்த விதமான நிர்வாகத்துக்கு எதிரான செயல்களில் ஈடுபடாமல் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ட்டு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.